Praise the Lord, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, என் தலை உயர்த்தப்படும். ஆமென். கர்த்தர் உங்க தலையை உயர்த்த போறாரு. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படும்படியாக கர்த்தர் உங்க தலையை உயர்த்தி உங்களை மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்கு கொண்டு போய் நிறுத்த போறாரு. மலை மேல உள்ள பட்டணமா மாற்ற போறாரு. யாருக்கு முன்னாடின்னு பாத்தீங்கன்னா, உங்க சத்துருக்களுக்கு முன்பாக. யாரெல்லாம் உங்களை வேண்டாம்னு சொன்னாங்களோ, யாரெல்லாம் உங்களை ஒதுக்குனாங்களோ, யாரெல்லாம் எங்கெல்லாம் நீங்க அவமானப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் தலை குனிஞ்சு நின்னீங்களோ, எங்கெல்லாம் நஷ்டப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு நீங்களோ, எங்கெல்லாம் தள்ளப்பட்ட கல்லா இருந்தீங்களோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்க தலை உயர்த்த போறாரு. சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். உன் தலைக்கு உன் சத்துருக்களுக்கு முன்பாக உன் பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண சொல்லிருக்காரு இல்லையா? அந்த அபிஷேகத்தை கர்த்தர் நீ தரப்போறாருங்க. நம்ம அந்த அபிஷேகத்தை தரும்போது நம்ம என்ன பண்ணணும்? பெருமை பாராட்டக்கூடாது. அந்த வசனம் எப்படி முடியுதுன்னா, அது நிமித்தம் அவருடைய கூடாரத்தில் நான் ஆனந்த பலியிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். அவரை துதிச்சு நீங்க எப்பவும் பாடிட்டே இருங்க. இதுவே துதிக்க வேண்டிய நேரம், இதுவே ஆராதிக்க வேண்டிய நேரம். கர்த்தர் நிச்சயமாக தலை உயர்த்துவாருங்க. சுற்றிலும் இருக்க எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படும்படியாக, இவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், இவன் தேவனுடைய பிள்ளை, இவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் சொல்லி எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. மலை மேல உள்ள பட்டணமா கர்த்தர் மாத்த போறாரு. இந்த வசனத்தின் பிரகாரமாக உங்க தலையை உங்க சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களின் மேலாக கர்த்தர் உயர்த்த போறாரு. விசுவாசத்தோடு ஆமென் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென்.